இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய சமூகத்திற்காக உங்களுக்காக ஒரு கோட்பாடு கொண்டு வந்து அதை ஆர்கனைஸ் தான் பண்றாங்க. இதுல வ- சுதந்திரமோ இதுவோ எந்த இடத்துல கெட்டு போகுதுன்னு எனக்கு தெரியல.
முன்னதாக இருந்த வக்பு சொத்து பதிவேட்டின் விவரங்கள் மிகவும் குழப்பமான தன்மையில் இருந்தன. ம்.
இவ்வளவு அ, சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து இவ்வளவு நடைமுறையில கொண்டு வந்திருக்காங்க. இருந்தும் ஏன் இவ்வளவு எதிர்ப்புகள் கிளம்புது?
கிளப்புவதெல்லாம் அரசியல்வாதிகள் அரசியலுக்காக.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று Twitterல ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போட்டிருந்தீங்க. வக் வக்ஃபு மசோதா சட்டம் அ, மாற்றங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, சாதகங்கள் என்னன்னு போட்டிருந்தீங்க. அதை மக்களுக்கு தெரிகிற அ, புரிகிற மாதிரி கொஞ்சம் தெளிவாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லா இருக்கும்னு பார்க்குறோம். முதல்ல இந்த வக்ஃபு பசோ மசோதானா என்ன, இது ஏன் கொண்டு வரப்பட்டது?
அதாவது இஸ்லாமியர்களுக்கான அந்த நிலம் மற்ற இது வந்து தானம் பண்ணுறது இதெல்லாம் வந்து ஒரு வரைமுறை கொண்டு வரதுக்காக வக்ஃப் போர்டு அப்படின்னு ஒரு இது உருவாக்கப்பட்டது.
ம்.
வக்ஃபு சட்டங்கள் அதை ஒட்டி கொண்டு வரப்பட்டது.
ம்.
இந்த விஷயங்களில் எப்படி நடந்துக்கணும், அதை கண்காணிக்கிறது, லீஸு மற்ற விஷயங்கள் இது எல்லாத்துக்கும்.
ம்.
இது இல்லாமல் வக்ஃபு சட்டங்களாக அதீத பவர், அதாவது ஒரு நீங்கள் ஒரு இடம் வச்சுருக்கீங்க, பக்கத்தில் வக்ஃப் போர்டு இடம் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி யாரோ கொடுத்தது அப்படின்னா திடீர்னு வக்ஃப் போர்டு வந்து இது எங்கள் நிலம் வக்ஃப் போர்டு இடம் அப்படின்னா நீங்கள் வக்ஃப் போர்டுகிட்ட என்ஓசி வாங்கிட்டு தான் நீங்கள் விற்கிறதோ மற்றதோ பண்ண முடியும், பட்டாவே வச்சுருந்தாலும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரிலாம் சில இது இருந்தது. வக்ஃப் போர்டுன்னு தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் வக்ஃப் போர்டு இருக்குது. கிட்டத்தட்ட இருபது லட்சம் ஏக்கர், முப்பது லட்சம் வரைக்கும் சொல்கிறாங்க ஏக்கர் நிலங்கள் அதில் இருக்குதுன்னு.
ம்.
அதிகமாக உத்தரப்பிரதேசத்தில் எட்டு லட்சத்து சில்லற ஏக்கர் நிலங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
வருட வருமானம் இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்பொழுது அந்த நிலம் அந்த சொத்துகள் மற்ற விஷயங்களுக்கு இணையாக இல்லை அப்படின்றது இன்றைக்கி இல்லை.
ம்.
சச்சார் கமிட்டி அறிக்கை ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே மன்மோகன் சிங் காலத்தில் போடப்பட்டது.
ம்.
அதுலேயே அந்த கமிட்டி அறிக்கை கொடுத்துருக்குது. அப்போது அந்த மாதிரி வக்பு சொத்துக்கள் தனியார் கையில் இருக்குது, வக்பு சொத்துக்கள் எங்கே இருக்குது, வக்பு வாரியம் வந்து ஒரு தெளிவில்லாமல் போகுது, வரவு செலவு கணக்குகள், அதுக்கப்புறம் வக்பு வக்போர்டுன்றது வந்து அது இஸ்லாமியர்களுக்காக இஸ்லாமியர்களால்
ம். ம். இது வந்து கவர்மெண்ட் எடுத்து பண்ணதா இல்ல தனியார் மயமாக்கப்பட்டு ப- பண்ணதா?
வக்போர்டுன்றது தனி, அது இஸ்லாமியர்களால் அது ஒரு வாரியம் மாதிரி அது.
ம். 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 ம்.
அப்போ அதில் வந்து இருக்கிற முறைகேடுகள், வருமானம் வரலை, அப்போ வருமானம் எங்கே போகுது, எங்கே லீக்கேஜ், அதுக்கு பிறகு சொத்துகள் ஏராளமாக வெளியே இருக்குது, எங்கே இருக்குது, என்ன இருக்குது, அதுக்கு பிறகு வக்போர்டு சொத்துகள் வக்புக்கு அந்த இஸ்லாமியர்களுக்கு செலவிடப்படுகிறதா, அதனால் அவர்கள் நன்மை அடைகிறார்களா, வக்பு சம்பந்தமான வழக்குகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து
ம். ம். ம்.
ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துகிட்டு இருக்குது.
சரி.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, வக்பு நிலங்கள் தனியாருக்கு, அதாவது நான் முஸ்லீமுக்கு அதிகமாக கொடுக்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்துகிட்டு இருக்குது.
ம், ம், ம். கொடுக்கப்படுது இன் சென்ஸ் ஆஃப் விற்கிறதுக்கா இல்லை லீஸ்?
லீஸு, வாடகை சில இடங்களில் விற்கிறதும் நடக்குது.
ஓகே ஓகே ஓகே. ம், ம், ம்.
அப்போ லீஸு, வாடகை இதெல்லாம் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ வந்து ஒரு ஏரியாவில் ஒரு ஐம்பது ஏக்கர் இடம் இருக்குது வச்சுக்கோங்க.
ம்.
அது வக்போர்டு வந்து அதை இஸ்லாமியர்களுக்கான ஒரு மருத்துவமனையாக கட்டலாம். அவ்வளோ பணம் இருக்குது, இது இருக்குது.
ம், ம், ம்.
இல்லையா ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாம், இல்லை ஒரு திருமண மண்டபம், ஒரு மல்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி அதுலேயே திருமண மண்டபம் எல்லாமே பண்ணலாம்.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் அதை வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பெரிய நான் முஸ்லீமோ இல்லை இஸ்லாமோ யாரோ ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரனுக்கு தொண்ணூற்றி ஒம்பது வருஷத்துக்கு இல்லை ஒரு முப்பத்தி மூணு வருஷத்துக்கு குறைந்த லீஸ் தொகைக்கு கொடுத்துட்றாங்க வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
யாருக்கு நஷ்டம்?
வக்ஃபு அந்த நிலத்தை யூஸ் பண்றவங்களுக்கு லாபம், யாருக்கு கொடுத்த?
பெரும் லாபம், பெரும் லாபம்.
ம்.
இப்போ வருஷத்துக்கு அந்த நிலத்து மூலிமா இந்த மாதிரி லீஸ் கொடுக்கணுன்னா முறையாக பண்ணணுன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபா, ஒரு மாதத்துக்கு ஒரு கோடி ரூபா அப்படி வரணுன்னா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா லாஸ்.
ம். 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 லாஸ்.
அப்போ அந்த தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா அந்த நபருக்கு லாபம்.
ம்.
அந்த லாபத்துலேருந்து இதுக்கு ஆதாயம் பண்ணி கொடுத்தவங்களுக்கு என்ன போகும்? இந்த மாதிரி பல விஷயங்கள்.
ம்.
இதுக்கெல்லாம் auditing committee, internal auditing committee இது எல்லாமே இருக்கணும்.
ம்.
அது முறையாக செயல்படணும். இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் தறிகெட்டு போகுதுன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரி அப்படின்றப்போ இதை ஏதாவது நெறிப்படுத்தணும் அப்படின்றதுல சில திருத்த சட்டத்தை கொண்டு வராங்க.
ம். ம்.
இப்போ இதில் வந்து சாதகம் பாதகம் இருக்குதானா ரெண்டுமே இருக்குது.
ம். ம்.
சாதகம் என்னை கேட்டால் அதிகம்னு சொல்லுவேன்.
ம்.
ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வக்போர்டு மசோதானால இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு அதுன்னு குதிக்கிறவங்க எல்லாம் சாதாரண மக்களுக்கு, இஸ்லாம் மக்களுக்கு பாதிப்புன்ற மாதிரி தான் நான் பார்க்கறதுக்கு தெரியுது.
ம். இல்ல, அதனால அதுதான் இப்ப கேட்க வந்தேன்.
ம்
இவ்வளவு அ சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து இவ்வளவு நடைமுறையில கொண்டு வந்திருக்காங்க. இருந்தும் ஏன் இவ்வளவு எதிர்ப்புகள் கிளம்புது?
கிளப்புவதெல்லாம் அரசியல்வாதிகள் அரசியலுக்காக.
ம். திமுக.
ஏன் திமுகன்னு வர்றீங்க?
ம்.
அகில இந்திய லெவலில் தானே. இங்கே திமுக, இங்கே திமுக, மற்ற கட்சிகளும் எல்லாம் அந்த ஏற்கனவே நம்ம பல தடவை உதாரணம் சொல்லியிருக்கோம்.
நான் பிஜேபி. ம்.
கடவுளை பார்த்த கதை, கடவுளை பொண்டாட்டி பத்தினி இல்லாட்டி பொண்டாட்டி பத்தினி இல்லைன்னு சொல்லுவான்ட்டு நீட்டு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆனால் எல்லாரும் நீட்டுக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் புதுசாக திடீர்னு மறுபடியும் கண்ணு முழிச்சு நீட்டுக்கு அனைத்து கட்சி, மற்றவங்க வராமல் இருப்பாங்களா?
ம். மாட்டாங்க.
போகலன்னா பிஜேபி கூட சேர்ந்துட்டாங்க, பிஜேபி டீம்.
ம்.
இந்த மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு, இந்தி, இருமொழி கொள்கை எல்லாத்துலேயுமே எல்லாருக்கும் தெரியும் நடிக்கிறாங்க.
ம்.
நம்மளும் சேர்ந்து நடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
இல்லாட்டி நம்மளை தனி தனிமைப்படுத்திட்டு பிஜேபி இதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சேம் அதே தான் இந்த இதுலேயும் ஒழுங்காக இந்த வக்பு வாரிய சட்டத்தை படித்து இது பண்ணால் இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சில ரெகுலேஷன், அந்த ரெகுலேஷனால் பாதிக்கப்படுகிறவர்கள் யாருன்னா வக்பு வாரியத்தை சேர்ந்தவர்கள். வக்பு வாரியத்தில் உறுப்பினர்கள், தலைவர் இதெல்லாம் யார் இருக்கான்னா எல்லாம் பெரிய மாடி வீட்டு ஏழைகள். அப்போ அவங்களுக்கு பாதிப்புனா அரசாங்கத்துக்கும் பாதிப்பு. அரசாங்கமும் துடிக்குது. ஏன் துடிக்குதுன்னா இவங்க எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் லிங்க்ல இருப்பாங்க. சாதாரண மக்கள் இதில் கோவப்படுறாங்களான்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. அப்போ அவங்கள கோபம் அடைய வைக்கணும், அந்த மாதிரி பண்ணணும்னா ஐயோ பாதிப்பு, இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு அப்படின்னா பிஜேபி தானே, பிஜேபின்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்ற மாதிரி போயிடும். புரியுதா? அப்போ இது வந்து பார்க்கறதுக்கு வெளிப்படையாக பார்க்கறதுக்கு இது நம்ம புஸ்ஸி ஆனந்த் சொன்ன மாதிரி தப்பு, எல்லாம் தப்பு. என்ன தப்பு? தப்புப்பா இல்லைங்க, என்ன ஏதாவது சொல்லுங்களேன், எல்லாமே தப்பா இல்லைங்க, ஏதாவது ஒன்று வரைமுறையாக செஞ்சுருக்காங்களா? எதுதான் பண்ணிக்கிறாங்க? எதுவுமே கிடையாது, எல்லாமே வரைமுறை இல்லை, அதனால தப்பு. அந்த மாதிரி இந்த கேள்வி போய் அமைச்சர்களையோ எம்எல்ஏக்களையோ யாரையும் கேட்க மாட்டாங்க. நம்ம ரிப்போர்ட்டருங்களும் கேட்டாலும் அவங்களும் இதே பதில் தான். ஏன் சொல்கிறேன்னா இந்த வக்பு போர்டு மசோதா, இந்த திருத்த மசோதாவில் பல விஷயங்கள் சாதாரண மக்களுக்கு ஆதரவாக இருக்குது.
என்னென்ன மாதிரியான சட்டங்கள் ஆதரவாக இருக்குது, என்னென்ன மாதிரியான சட்டங்கள் பாதகமாக இருக்குன்னு கொஞ்சம்
அதை சொல்கிறதுக்கு முன்னாடி வக்போர்டுன்னு ஒன்று இருக்குல்ல, வக்போர்டு மூலியமாக தமிழ்நாட்டில் இந்த இந்த ஸ்கூல் நடக்குது. சென்னையில் வக்போர்டு ஸ்கூல் ஒரு அஞ்சு இருக்குது, ஒரு ரெண்டு மருத்துவமனைகள் இருக்குது, ஒரு நாலு சமூக நலக்கூடங்கள் இருக்குது, ஒரு பத்து இடத்துல குடியிருப்புகள் கட்டி கொடுத்துருக்காங்க சாதாரண மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு. சில பேருக்கு வீட்டு மனை கொடுத்துருக்காங்க, வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க, தொழில் துவங்கிறதுக்கு கடன் கொடுத்துருக்காங்க, ஆட்டோ ரிக்ஷா வாங்கி கொடுத்துருக்காங்க, கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, வேன் வாங்கி கொடுத்துருக்காங்க.
யாருக்காவது வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க,
இந்த மாதிரி ஏதாவது
ஏதேனும் ஒரு நலத்திட்டம் செய்திருக்கிறாங்களா அப்படி எதுன்னு கேட்க வரீங்களா? இல்லை
இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறேன்
சார். எனக்கு தெரியாது சார்.
யாரை கேட்டாலும் யாருக்கும் தெரியாது. ஏன்னா அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. வக்பு ஸ்கூலு ஒன்று ரெண்டு இருக்குது, வக்பு பேரில் இளைஞர் காலேஜுகள் ஒன்று ரெண்டு இருக்குது. அதுவும் வழக்கமான ஃபீஸு மற்ற விஷயங்கள் தான். மற்றபடி குடியிருப்பு வக்போர்டு ஒன்று பெரிய ஃப்ளாட்டு கட்டியிருக்காங்க. ஒரு ஃப்ளாட்டுடைய விலை கிட்டத்தட்ட ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி இந்த மாதிரி.
பா ம்
அப்போ ஏழை மக்களுக்கு இன்றைக்கி இன்னும் தமிழ்நாட்டில் ஏழைகள் முஸ்லீம்களே இல்லையா? இஸ்லாமியர்கள் அதிக அளவில் குடிசை பகுதிகளில் இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக
நீங்கள் நூறு பேர் இருந்தால் அதில் இருபது பேர் இருப்போம்.
ம்
விளிம்பு நிலை மக்களாக இஸ்லாமியர்கள் அதிக அளவில் இருக்கிறாங்க. பீடி சுற்றுற தொழிலாளி, அப்பளம் போடுற தொழிலாளி, ஓட்டையெல்லாம் போனீங்கன்னா பார்க்கலாம். சா சாதாரணமாக சமையல் வேலை செய்கிறது, ஆட்டோ ஓட்டுறது, என்னென்ன அன்றாடம் காட்சிகள் வேலை இருக்குதோ அதையெல்லாம் செய்கிறதுல இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கிறாங்க சென்னையில்.
பிரியாணி செய்து ம். ம். ம்.
இது இந்த மாதிரி ஆட்கள் இல்லாமல் கைவிடப்பட்டவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், விதவைகள், கல்வி அறிவு கிடைக்காத இஸ்லாமிய குழந்தைகள், இந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ம்.
இவர்களை குடிசை பகுதிகளில் வக்போர்டு தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு குடிசை பகுதியிலும் வக்போர்டு அமைப்பு போய் யார் யார் இந்த மாதிரி இருக்குது என்னன்னு தேர்ந்தெடுத்து அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையே.
ம்.
அவங்க ஒரு ஸ்காலர்ஷிப் இதை வச்சுருப்பாங்க. அங்கே போய் நீங்கள் ஃபார்ம் வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்து அதில் ஒரு ரெண்டு லட்சமாக என்னமோ வருஷ வருமானம் வச்சுருக்காங்க. இந்த காலத்தில் ரெண்டு லட்சம்னா சாதாரணம்.
ம்.
அந்த வருமானத்துக்குள்ளே இருந்தால் ஏதோ ஸ்காலர்ஷிப்புன்ற மாதிரி அந்த மாதிரி நடக்கிறது கூட, ஆமாம், படிக்கிறதுக்கு அந்த மாதிரி தேடினது கூட தேடி தான் தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது.
ம். அதாவது படிக்கிறதுக்கு, இது பண்றதுக்கு அந்த மாதிரியான இதுக்கு ஸ்காலர்ஷிப்ஸ் உண்டு. ஓகே.
அப்போ எத்தனை இஸ்லாமியருக்கு தெரியுமானா தெரியாது.
ம்ஹ்ம். ம்.
இது தெரியாமே இஸ்லாமிய மக்களுக்கு பண்ணுறாங்க. எங்கே செலவு இந்த மாதிரி விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல்களுக்கு சில இது, இந்த தர்காக்களுக்கு, தர்காவுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தமே இல்லை.
ம். ம்.
அது வந்து ஒரு சமாதி. தர்கா உண்மையான இஸ்லாமியர்கள் தர்காக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் தர்காக்கள் மெயின்டெனன்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் இதிலெல்லாம் செலவு பண்ணுறாங்க. அப்போ இதை முறைப்படுத்தணுமா வேணாமா? இதில் யார் உறுப்பினராக இருக்கா அப்படின்னா யாருக்கும் தெரியாது.
நிச்சயமா. ம்.
என்ன வரவு வருது, என்ன செலவு போகுது, வக்போர்டு கமிட்டி கூடுது, வரவு செலவு வைக்கிறாங்களா, எதுவுமே தெரியாது.
ம். ம்.
இப்போ நாதமுனி செட்டி பள்ளிகள், கலவல கண்ணன் செட்டியார் பள்ளிகள், பச்சையப்பன் அறக்கட்டளை அது மூலிமா இது, செங்கல்வராயன் அறக்கட்டளை, கொங்கு வேளாளர் இது, இந்த மாதிரி
ம். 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 நாச்சியம்மாள் அ கட்டளை.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண மண்டபம், ஸ்கூலு, கல்லூரி எல்லாமே இருக்குது.
காலேஜ். ம்.
ஆனால் இவர்கள் அந்த மாதிரி எதாவது பண்ணுறான்னு பார்த்தா ஒரு ரெண்டு மூணு காலேஜ் சொல்கிறாங்க. அதை நம்ம அந்த காலேஜை தான் பார்த்துருக்கோம். ஓ, இதெல்லாம் வக்போர்டு இதில் இயங்குதா அப்படின்னு அப்புறம் சொல்லும் போது தான் தெரியுது.
ம்.
திருமண மண்டபம்லாம் அந்த மாதிரி ஒன்று ரெண்டுன்னு. அப்போ பேருக்கு ஏதோ, ஆனால் சொத்துக்கள் பார்த்தா இந்தியாவில் மூணாவது இடத்துல இருக்குது.
கணக்கு. ஓ! ஓகே.
இவ்வளோ பெரிய விளக்கம் இதுக்கு கொடுத்தா பிறகு தான் நம்ம அதுக்குள்ளே போகணும்.
ம். ம்.
ஏன்னா மேலோட்டமாக பார்த்தா ஐயோ இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படி இப்படின்னா எல்லா இஸ்லாமிய மக்களும் என்ன நினச்சிக்கிறாங்க, நமக்கு எதிரானது.
ம்.
உங்களுக்கு என்ன முதல்ல நடந்திருக்கு, ஏதாவது ஆதரவாக நடந்திருக்குதா?
ம்.
ஒரு இஸ்லாமியர் ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறாரு, பேங்க்கில் போய் கேட்குறாரு, லோன் கிடைக்கல, அதை பார்க்குறாரு. சரி, நம்ம வக்போர்டு இருக்குது, அங்கே போய் நம்ம கேட்போம், ஏராளமாக சொத்து இருக்குது அப்படின்னா அங்கே ஏதாவது ஒரு சிஸ்டம் அதுக்காக இருக்கான்னா இல்லை.
ம்.
சரி, சிறுபான்மை பிரிவு துறை இருக்குது, அமைச்சர்கள் இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போனீங்கன்னா ஒன்றுமே நகர்த்த முடியாது. பேருக்கு எல்லாமே இந்த தாட்கோ எப்படி இருக்குதோ அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போது இது இஸ்லாமியர்களுக்கான, ஏழை இஸ்லாமியர்களுக்கான ஒரு பெரிய அளவில் ஏதோ இருக்கும். இல்லையே ஒன்றுமே இல்லைன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது, ஒரு டென் பர்சன்ட் இருக்கலாம்.
ம்.
அப்போ இந்த விஷயத்தை சரி பண்ணணும் அப்படின்றப்ப தான் இந்த இது வருது. எது? இந்த மசோதா.
ம்.
நானும் முதல்ல இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்ற ரீதியில் தான் நான் இதை அணுகினேன்.
ம். ம்.
அந்த அமெண்ட்மெண்ட்டு பில்லு இதெல்லாம் எடுத்து பார்க்கும்பொழுது நமக்குள்ளே ஒரு நியாயம் இருக்குல்ல, அது பார்க்கும்பொழுது நல்லா தானே இருக்குது அப்படின்னு.
ம்.
என்ன இந்த சட்டம் வந்து என்ன சொல்லுது? நைன்டி ஃபைவ்ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த இது வந்து என்ன அமெண்ட்மெண்ட்னா, தானம் மற்றும் சேவை தொடர்பான ஒரு தானம் கொடுக்குறாங்களா அந்த இது சேவை, சேவைனா அட்மினிஸ்ட்ரேஷன் மற்ற விஷயங்கள் தொடர்பான சில புது வரையறைகள் சேர்த்துருக்காங்க.
ஆமா. ம், ம்.
இந்த வந்து இதில் என்ன முக்கியமானது பார்த்தீங்கன்னா, வக்பு சொத்துக்களின் பதிவேடு அப்படின்னு ஒரு இது.
ம்.
ஒவ்வொரு மாநில வக்பு வாரியமும் அதுக்கு எல்லைக்குட்பட்ட வக்பு சொத்துக்களின் முழுமையான பட்டியலை உருவாக்கணும்.
ம், ம், ம்.
ஏன்னா எது யார்கிட்ட எங்கே இருக்குது என்னன்னு தெரியாது.
ம்.
பட்டியலை உருவாக்குனீங்கன்னா நான் முஸ்லீம்கிட்ட எவ்வளோ இருக்குன்றதெல்லாம் தெரிஞ்சிடும்.
ம்.
இந்த பட்டியல் ஒழுங்குமுறை ஆணையத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு மட்டுமே நிலுவையில் இருக்கும்.
ம்.
ஏன்னா கண்டபடி யார் சொத்தெல்லாம் போயிட்டு இதுன்னா சொல்ல முடியாது.
அந்த ஆர்டரிங் கமிட்டி வந்து எல்லாத்தையும் பண்ணணும்.
கரெக்டான ஒரு பண்ணி அந்த ஒழுங்குமுறை
இப்ப இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஆட்களை போடுவாங்களா? இல்ல த- அவங்க வக்ஃப் போர்டுல இருந்து ஆள் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒழுங்குமுறை ஆணையன்றது கவர்மெண்ட்லேருந்து போடுவாங்க.
ஓகே.
ம் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் போடும்.
ம், ம்.
அரசு வக்பு சொத்துக்களை பொதுவான திட்டங்களுக்காக இடம்பெயர்த்தல் அல்லது பறிமுதல் செய்ய அனுமதி அளிக்க முடியாது.
ம். ம்.
முக்கியமான அரச உத்தரவுகள் மற்றும் சட்ட ஆலோசனையுடன். அதாவது அரசு வந்து வக்பு சொத்துக்களை பொதுவான திட்டங்களுக்கு முன்னெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஏதாவது ஒரு இங்கே ஒரு கார்பரேஷனுக்கு ஒரு ஆஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னா வக்போர்டு இடம் இருக்குன்னா எடுத்துக்குவாங்க.
ம். ம்.
இந்த புதிய இதில் எடுக்க முடியாது.
ம்.
அதே மாதிரி இந்த இங்கே எடுத்துக்கிறேன்பா, அங்கே ஒன்று இடம் கொடுக்குறப்பான்னா அந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்னு ஒரு அப்போ வக்பு சொத்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பு தானே.
ம், ம், ம். ம்.
வக்பு வாரிய உறுப்பினரின் பதவி காலம் இதற்கு முன் ஐந்து ஆண்டுகளாக இருந்தது, தற்போது நாலு ஆண்டுகளாக நிர்ணயிக்கப்படுகிறது.
ம்.
அப்போ சுழற்சி ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஸ்பீடாக இருக்கும்.
ஒரு அஞ்சு ஷிஃப்டாவது வந்துடணும் ஒரு இருபது வருஷத்துல.
ஆமாம். மா வாரியத்தின் நடப்பு செயல்பாடுகள் மற்றும் பொருளாதார நிர்வாகம் கண்காணிக்க ஒரு தனியான கணக்காய்வாளர் குழு அமைக்கப்படும்.
ம்.
நடப்பு செயல்பாடுகள் என்னென்ன இதுன்றது ப்ளஸ்ஸு பொருளாதார அந்த நிர்வாகம் சம்மந்தமாக அது என்னென்ன வரவு செலவு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு ஆடிட்டிங் கமிட்டி ஒன்று அமைப்பாங்க.
ம். ம்.
அப்போ நீங்கள் கண்டபடி இந்த லூப் ஹோலில் அடிக்கிறது எதுவுமே நடக்காது.
ம்.
முறைகேடுகள், முறையீடுகள் மற்றும் சொத்து மீட்பு நடவடிக்கைகள் மத்திய வாரியத்தினால் நேரடியாக கண்க கண்காணிக்கப்படும்.
ம்.
முறைகேடு ஏதாவது புகார் வருது அந்த மாதிரி விஷயம். முறையீடுகள்னால் அந்த மாதிரி என்னுடைய இப்போ கேரளாவில் இந்த சட்டம் வந்த பிறகு பெரிய அளவில் கிறிஸ்தவர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா நான் முன்னாடி சொன்னேன்ல, ஒரு இடத்த வக்போர்டு இது வக்போர்டு இடம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. தீர்ப்பாயம் போய் தான் போய் நீங்கள் கோர்ட்லலாம் போய் நிரு நிரூபிச்சுட்டு வரணும் ஏன் இடம்னு சொல்லிட்டு.
ம். இது ஏன் இடம்னு. ம்.
அதுக்கு எத்தனை வருஷம் கோர்ட்டுக்கு அதெல்லாம் தெரியும்ல.
ம்.
இப்போ இந்த சட்டம் வந்து அந்த சரத்தை நீக்கிட்டாங்க.
ம்.
வக்போர்டு போய் இது ஏன் இடம்லாம் யாரையும் போய் இதெல்லாம் பண்ண முடியாது.
ம்.
அது இப்போ என்னென்னா அங்கே வந்து ஏதோ நடந்திருக்கு போல்.
ம்.
அங்கே ரெண்டு மதங்கள் தானே வெயிட்டு, இஸ்லாம் அண்டு கிறிஸ்துவம்.
ஆமா. கிறிஸ்லாமும் அண்ட் ரொம்
கிறிஸ்துவ நிலங்கள் வந்து இதே மாதிரி சர்ச்சு கொடுக்குறவங்களாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இடங்கள், இல்லை கிறிஸ்துவர்கள் இடம், இதெல்லாம் வந்து வக்போர்டு இடம்ன்றப்போ அதில் பெரிய பிரச்சனைலாம் ஓடி இருந்துருக்குது.
ம். மோஸ்ட்லி நான் விசாரிச்சப்ப என்ன சொன்னாங்கன்னா, அங்க இருக்கிற சின்ன சின்ன புறம்போக்கு நிலங்களை கூட ஒரு சர்ச்சோ இல்ல ஏதோ ஒரு மதத்தை சார்ந்த அவங்க வந்து ஆக்குபை பண்ணிக்கிறாங்க.
ம்
அது எல்லா இதுலயும் வந்து இது யூஸா இருக்கு அப்படின்னு ஒரு முஸ்லீமே என்கிட்ட சொன்னாரு.
அதான் இப்போ வக்போர்டு இடம்னு சொல்லிட்டா நீ ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இப்போ அது வந்து இந்த அமெண்ட்மெண்ட் அந்த அந்த பிரிவை நீக்கிட்டதுனால இவங்க சொத்து அந்த அந்த மாதிரி அவங்க சொன்னதுனால இவங்களுக்கு ரொம்ப ரிலீஃப் கிடைச்சிருக்கு.
ம். ம், ம், ம்.
அதனால் கொண்டாடுறாங்க. இது பிஜேபிக்கு வாக்காக மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் வாக்கு கேரளாவில் பிஜேபி பக்கம் கன்வெர்ட் ஆகிட்டு இருக்குது.
ம்.
முறைகேடுகள் அது அது ஒன்று. வக்பு சொத்துக்களுக்கு தொடர்பான வழக்குகளை விசாரிக்க மாநில அளவிலான விசாரணை அதிகாரம். முன்ன வந்து சாதாரண கோர்ட்டில் போனோம், ஒவ்வொரு ஸ்டேஜ் கோர்ட்டுகள் கோர்ட்டில் போய் வழக்கு போச்சு.
ம்.
அது இந்த மாதிரி சொத்து வழக்குகள்னால் எத்தனை வருஷம் ஆகும் நமக்கே தெரியும்.
சிவில் வழக்குகள் அவ்வளோ இருக்குன்னு நீதிபதிகளே வந்து சீக்கிரம் விசாரிங்கன்னு சொல்ற அளவுக்கு இருக்கு.
குறைஞ்சது பத்து வருஷம் பதினஞ்சு இருபது வருஷம். இதுக்கு தனி விசாரணை அதிகாரி அமைக்கிறாங்கன்னா அது வந்து உங்களுக்கு அதுக்கு மட்டுமே விசாரிக்கும் போது வழக்குகள் பட்டு பட்டு பட்டுன்னு கிளியர் ஆகும்.
ம். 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 ம்.
நீதிமன்றங்கள் வக்பு சொத்துக்களை மீட்க வழிகாட்டுதல்களை வழங்கும். அதில் என்னென்னா இந்த இது இருக்குது, அந்த பிரச்சனை பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான விசேஷ ஆணையம் அமைக்கப்படும்.
ம்.
பொது விதிகள். அரசால் வக்பு வாரியங்களுக்கு வழங்கப்படும் நிதிகள் தனியார் கணக்காய்வாளர்களால் ஆய்வு செய்யப்படும்.
ம்.
கவர்மெண்ட் வந்து ஒரு இது கொடுக்குறாங்க, சிறுபான்மை நிதி இந்த மாதிரி ஒதுக்கும் போது வக்போர்டுக்கு ஒரு நிதி வருதுன்னா நீங்கள் வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கணும், அதுக்கு பண்ண இதுக்கு பண்ணேன்னு கணக்குகள்லாம் எழுத முடியாது.
ம். ம்.
அதுக்கு தனியாக ஆடிட்டிங் கமிட்டி இருக்கும். இனி அவங்க வந்து எதுக்கு செலவு பண்ண என்ன செலவு பண்ணன்னு வந்துடும்.
ம்.
வக்பு சொத்துக்களை பாதுகாக்கும் வகையில் ஒழுங்குமுறையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது.
ம்.
வக்பு வாரியத்தின் நிர்வாகம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதில் புதிய விதிகள் சேர்க்கப்பட்டுள்ளது.
ம்.
இந்த இப்போ சொன்னதெல்லாம் அதில் வந்துடும்.
ஓகே.
நிதி கண்காணிப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய தனி கணக்காய்வாளர் குழு அமைக்கப்படும்.
ம்.
நிதி கண்காணிப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மை, அந்த பண விவகாரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு ஓப்பன் இதில் இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு தனி கணக்காக, அதாவது நீங்கள் மறைச்சிக்கிட்டு உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவனுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைலாம் பண்ண முடியாது.
ம். ம்.
நீதிமன்ற அதிகாரங்கள் அதிகரிப்பட்டு அதிகரிக்கப்பட்டு வக்பு சொத்துக்களை மீட்கும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
ம்.
அதனால் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வக்பு சொத்துக்கள் யார்கிட்டயாவது இருக்குது சிக்கிக்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் கொண்டு வந்துடலாம்.
ம்.
இது முன்னாடி இருக்கிற சட்டத்திலேருந்து என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, தொண்ணூத்தஞ்சு ஆண்டு வக்பு சட்டத்தில் இருந்த பல்வேறு குறைகள் திருத்தப்பட்டுள்ளன.
ம். ம். அதுல இப்ப நீங்க சொன்னது எல்லாமே அடக்கமா?
அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ஓகே.
முன்னதாக இருந்த வக்பு சொத்து பதிவேட்டின் விவரங்கள் மிகவும் குழப்பமான தன்மையில் இருந்தன.
ம்.
இப்போது ஒரே இடத்தில் தொகுக்கப்பட்ட முழுமையான பட்டியல் தயாரிக்க வேணும் அப்படின்றாங்க. முன்னாடி வகுப்பு சொத்து அங்கே ஒன்று இருக்குங்க, செங்கல்பட்டில் ஒன்று இருக்குது, அங்கே எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, இங்கே அது அது அதெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஸ்ட்ரைட்டன் பண்ணி இது தான் இருக்குது கொண்டு வந்துடணும் அப்படின்னு.
ஒரு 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 ஆர்கனைசேஷன் மாரி ஆயிடுச்சு. ஓகே.
வக்பு வாரிய உறுப்பினர் அது ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ம்.
வக்பு சொத்துக்களை அரசால் பறிமுதல் செய்ய முடியாத வகையில் புதிய கட்டுப்பாடுகள்.
ம்.
இது லாபம் தானே, வக்போர்டுக்கு லாபம் தானே.
ஆமா.
ஒரு இடத்துல கிரவுண்ட் இருக்குது, கவர்மெண்ட் நினச்சா எடுத்துக்கலாம்னா அதை எடுக்க முடியாதுன்றது இந்த புதுசாக இப்போ சேர்த்துருக்காங்க.
ம்.
இது வக்போர்டுக்கு நல்லது தானே.
ஆமா.
வக்பு சொத்துக்களின் நிர்வாகம் தொடர்பான விளக்கங்கள்.
ம்.
ஒவ்வொரு மாநில வக்பு வாரியமும் தனது எல்லைக்குள் ஒரு வக்பு சொத்துக்களை பதிவு செய்யணும்.
ம்.
ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அவங்க எல்லைக்குள்ள. இதில் இன்னொன்று பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் நேரடியாக இதில் எதுலேயுமே ஆதிக்கம் செலுத்த முடியாது. அந்தந்த ஸ்டேட்டுக்கு உரிய அதிகாரங்களை இது பண்ணிடுறாங்க.
ம்.
வக்பு சொத்துக்களின் வருவாயை பாதுகாக்க கணக்கு முறைகள் கண்டிப்பாக பின்பற்றப்படணும். எவ்வளோ வருது போகுதுன்றது கரெக்டான ஒரு அதுக்கு internal audit auditing internal auditing எல்லாம் போடுவாங்க.
ம். ம்.
வக்பு நிர்வாகிகள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை தவறாக பயன்படுத்தாமல் இருக்க கண்காணிப்பு செய்யப்படும், அதிகரிக்கப்படும்.
ம்.
வக்பு சொத்துக்களை ஏதேனும் விற்பனை செய்யும் முன் அரசு அனுமதி அவசியம்.
ம்.
இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் யார்கிட்டயா கொடுத்துருவாங்க, இது பண்ண ஏதோ ஒன்று நடக்கும். பொதுமக்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு அளிக்கப்படும் நிலப்பயன்பாடு ஒழுங்குமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கும். பொதுமக்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு அளிக்கப்படும் நிலப்பயன்பாடு ஒழுங்குமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கும்.
ம்.
அப்புறம் அரசுல இது அரசுக்கு இதில் என்னென்ன நஷ்டம் அப்படின்றது, வக்பு சொத்துக்களை சொந்த பயன்பாட்டுக்காக எடுத்துக்கொள்ள முடியாத நிலை ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம்.
கவர்மெண்ட்டே எடுத்துக்க முடியாது இத.
ஆமாம், இஸ்லாமியர்கள்லேயே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஆக்டிவிஸ்டாக இருப்பாங்க.
ஆக்டிவிஸ்ட்டா இருப்பாங்க யாராவது.
நம்முடைய வக்போர்டு நிலம் நம்ம சொத்து, அது கரெக்டாக முறையாக இருக்கணும்னு நினைக்கிற இஸ்லாமியர்கள் ஆர்டிஐயில் போட்டு கேட்கும் பொழுது இந்த இடம் நாற்பது ஏக்கரு, இது வந்து இந்த தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துருக்குது, அப்போ முறையாக கொடுத்துருக்கீங்களா?
ம். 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 இப்ப இத வந்து முழுக்க முழுக்க சாதகம்னு சொல்லுவீங்களா? பாதகம்னு சொல்லுவீங்களா? ஒரு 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 பெர்சன்டேஜ் கணக்குல நீங்க சொல்லுங்க. Because இத வந்து நீங்க சொல்றது தான் கரெக்ட்டா இருக்கும். ஒரு இஸ்லாமியராக நீங்க இருந்து இத பார்க்கும்போது இது உங்களுக்கு சாதகமாக தெரிகிறதா? இல்ல பாதகமாக தெரிகிறதா?
எதிர்கட்சிங்க என்ன சொல்லுதுன்னா, இந்த திருத்தம் வக்பு வாரியங்களை அரசு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறது.
ம். ம்.
வரட்டுமே.